விஜய் ஒரு மகா கஞ்சன், ஒரு பைசா செலவு பண்ண மாட்டாரு. sengottaiyan எட்டனா செலவு பண்ண மாட்டாரு. ஓபிஎஸ் கிடவே தர மாட்டாரு. ஆளுக்கு பாருங்க.
நினைச்சு நீங்க வெக்க பண்ணா வேதனை பண்ணா தூக்குல தொங்குனா.
ஒரு நல்ல ஐடியா. நாய் பிடிக்கிற வேற ஒண்ணு வாடகைக்கு எடுக்கிறோம். ஒரு நாலு தெருவை ரெண்டு பேரும் சேர்ந்து லோ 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 சுத்துறோம். கருக்கா ஒன்பது பேரை செலக்ட் பண்ணி தூக்குறோம், ஜெயிக்கிறோம்.
ஜீன்ஸ் படத்துல உங்க பொண்டாட்டி மட்டும் தான் காட்டுவாளா? நானும் காட்டுவேன். என்கிட்டயும் தாலி இருக்கு. எஸ்கே மாதிரி துப்பாக்கி தூக்கி பிடிச்சுக்கிட்டு இறக்குங்க உண்டர். பாத்தி அடி போட்ட மாதிரி பேச்சு ஏய் வர. பாத்தி அடி எங்க அப்பனு குழுப்ப எப்படா கிளம்புவேன்னு பேக் பண்ணி ரெடியா வச்சிருக்கான். கொஞ்சம் பிடிச்சி ஒண்ணு அடிக்க தெரியாது பையன். கல்யாணம் பண்ணிட்டு என்னடி பண்ண போற? சொத்து பேப்பரோட செராக்ஸ் பேப்பரை மட்டும் வச்சு என்ன கழுவுறதுக்கு தண்ணி இல்லாத நேரத்துல தொடச்சு சுத்தவா? செராக்ஸை கொடுத்துட்டு பாரி வளல் பரம்பரமா என்னடா போசு வா நண்டி.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையே.
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன். இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன், ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
வரண்டா சின்னசாமி.
சரிடா.
ஏய் ஏய் ஏய், அதெல்லாம் நான் உன்கிட்ட வேலை பார்க்கும் போது. இப்ப நீ பதவி இழந்துட்ட, முதலாளிங்கிற பதவி இழந்துட்ட. Be careful. என்ன லுக்கு, என்னடா லுக்கு? பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இருக்கக்கூடிய காக்குக்கா கட்சி சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனுக்கும் இரும்பு கொட்டையாக ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்துவிட்டேன். கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சோந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கின்ற கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன். அண்ணே, வாங்க போவோம். அண்ணே, உங்களுக்கு எனக்கு ஒரே தைரியம், நான் ஓட்டுகிறேன்.
டேய் முன்னாடி வாடா.
அண்ணே, பின்னால உட்கார்ந்தா கொஞ்சம் ஈஸியா
நான் முன்னாடி ஓட்டமா பின்னாடி இறங்கி வரதுக்கா? வா முன்னாடி கேட்டுக்குள்ள வாடா.
கேட்டுக்குள்ளையா? அண்ணே,
மாநில கஞ்ச கஞ்ச கூட்டணி, மாநில ஒரு விஷயம் எடுக்க மாட்டாங்க. எப்படியா நாட்டுல ஆட்சியை பிடிக்கிறது? ஜோசிட்டு போயிருக்காரு. போய் என் ஜாதகத்தை பாரியா, எழுபத்தெட்டு வயசு எனக்கு sengottaiyan, இதுக்கு மேல எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னையா. என் உன்னையே உன்றது கடகராசி, விஜய கடகராசி, ரெண்டு சேர்ந்தா எங்கேயோ போயிடலாயா.
கருணாநிதிக்கு ஆற்காடு வீராச்சாரி, இப்போ எடப்பாடிக்கு வேலுமணி, இப்போ விஜய்க்கு
நீங்க.
புலிப்பால் கறந்து குடிச்சவன கேவலம் பசும்பால் கறக்க விட்டாங்க ஐயா.
சோசியார சொன்னோன்னையும் பா sengottaiyan பார்த்தாரு, இது வரைக்கும் எழுபத்தி எட்டு வயசுக்கு மேலதாயா சுக்கர ஓட்டை பிடிச்சிட்டு உள்ள இறங்குறான், இந்த வாய்ப்பு விடக்கூடாது.
உங்களுக்கு வருத்தம் என்னன்னா அவங்க பொண்டாட்டி புள்ளையா இருக்காங்க, உங்களை விட்டுட்டாங்க.
பொண்டாட்டி பிள்ளைங்க மச்சினிச்சி மாமியா கீமியா எல்லாம் ஒன்னா கூடிட்டாங்க. நான் ரோட்ல நிக்கிறேன் கோயம்பேட்டுல, பகல்ல ஈ தொல்லை, நைட்ல கொசு தொல்லை.
நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்கேன்.
பரீட்சை எல்லாம் நல்லா எழுதிருக்கியா?
நல்லா எழுதிருக்கேன்.
பயணம் நல்லா இருந்ததா?
நல்லா இருந்துச்சு.
என்னம்மா கால்ல அடிபட்டுடுச்சா? தூக்கிட்டு வாங்கடா.
பனையூர் பக்கம் பைஸ்டார்ல தாங்க பல ரகசியங்கள் நடக்குது.
சட்டையில ஒரே மஞ்சளா இருக்கு.
கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
பத்து வருஷம் ஊரோட தள்ளி வைக்கிறேன்.
அங்க ரூம் போட்டாருன்னா விஜய் இவரு வைஷ்ணவனுக்கு வருவாரு, எடப்பாடி வீட்டுக்கு சாப்பாடு சாப்பிட போன மாதிரி அமித்ஷா விஜய் வீட்டுக்கு சாப்பிட போவாரு. இந்த ஆட்களை எங்க போறானே தெரியாது.
யாரா அது?
என்ன மச்சான் நல்லா இருக்கீங்களா?
நீயும் வந்துட்டியா? பாண்டியாபுரத்துல வீணா போன அத்தனை எருமைகளையும் நான் தான்டா மேய்க்க வேண்டியதா இருக்கு. நாளையில இருந்து ஒரு கிலோ புண்ணாக்கு எக்ஸ்ட்ரா வாங்கடா.
சரிங்கண்ணே. இதெல்லாம் நடக்க போதா?
இந்த இந்த ரெண்டு பேரும் நேரா எடப்பாடி வீட்டுக்கு சாப்பிட வந்துருவாங்க.
அப்ப sengottaiyan
எங்காவது கையாதி போல சாப்பிட்டுட்டு இருப்பாரு.
ஏன் சார் பாவம்.
இன்னொரு தடவை இந்த பக்கம் நான் உன்னை பார்த்த பார்த்த இடத்துலயே குழி தோண்டி புதைச்சிடுவேன்.
தவெக புத்துயிர் பெற போகிறது, புத்துணர்ச்சி அடைய போகிறது.
ஆமா ஆமா ஆமா, அடைந்து கடைசியா அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய போகிறது.
sengottaiyan அதுக்கு அங்கேயே இருந்திருக்கலாம், குடோன்லயே பருத்தி மூட்டை இருந்திருக்கலாமே.
இல்ல, பருத்தி மூட்டையில குடோன்ல இருந்தாலும் சரி, குடோன்ல பருத்தி மூட்டை இருந்தாலும் சரி, செங்கோட்டைய அதிமுக தொண்டை எவ்வளவு ஓட்டே போட மாட்டான். sengottaiyan க்கு ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான்.
நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வருவார்கள். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம். உங்கள் கரத்தை வலுப்படுத்துவோம். முப்பது ஆண்டு காலம் நீங்கள் இதற்காக உழைத்திருக்கிறீர்கள்.
போதும் ராசையா, எப்படிப்பா அப்படி எல்லாம்
பொறு நண்பா, பொறு.
அதுக்கு இல்ல ராசையா,
அவனுக்கு கிடக்காங்கடா, நான் இருக்கேன்ல, அழக்கூடாதுடா நண்பா.
உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு உங்களோடு உறுதுணையாக நாங்கள் நிற்போம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் வந்துவிட்டோம் என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் வந்துவிட்டோம் என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் வந்துவிட்டோம் என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
சாமி பாட்டு போற டைம்ல இந்த மாதிரி பாட்டெல்லாம் போடுறாங்க செட்டுக்காரங்க. மாமா ஆடு ஆடு, அதாவது நார்மலா அந்த பாட்டுலாம் ஆட முடியாது. ஃபுல் தண்ணியில தான் ஆட முடியும்.
உங்கள் சகோதராக இருந்த பணிகளை நாங்கள் ஆற்றுவோம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதை வருகிறது நீங்கள் இத்தனை பேரும் இரண்டரை மணி நேரம் அல்ல, நான்கு மணி நேரம் இங்கே காத்துக் கொண்டிருந்திருக்கிறீர்கள்.
இதுக்கு பேர் ஜோக்கா?
இரண்டரை மணி நேரம் அல்ல, நான்கு மணி நேரம் இங்கே காத்துக் கொண்டிருந்திருக்கிறீர்கள்.
அத போய்
உங்களுக்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் நன்றி ஈடாகாது. ஏன்னு சொன்னால் மற்றவர் கொண்டே சொல்ல விரும்புகிறேன்.
வேற டேய் கூட்டு போங்கடா.
இந்த நாட்டில் நான் என்று ஒருவன் நினைத்தால், நான் என்று ஒருவன் நினைத்தால், நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
உங்க விஜய் நான் வரேன்.
நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான். ஆகவே ஆண்டவன் வருவார், வெற்றியை சூடுவார். நாளை ஆட்சி வளரப்போகிறது, யாராலும் தடுக்க முடியாத வரலாற்றை நாம் படைப்போம்.
வந்து பாத்தீங்கன்னா ஜென்சி கிட்ஸ்களினுடைய கட்சியில் ஒரு பூமர் அங்கிள் இணைந்திருக்கிறார் அப்படி நம்ம சொல்லலாமா?
அதாவது sengottaiyan அவர்கள் ஏடிஎம்கேல இருந்து டிவிகேல தாவனதை கூட நான் மன்னிச்சிருண்டா. ஆனா தாவன கட்சியோட துண்டு எடுத்து தோல்ல போறதுக்கு ஒரு பதில் சொன்னார் பாருங்க, கிண்டல் அடிப்பாங்க, அதெல்லாம் வேணாங்க.
ஆமா, அதாவது அப்ப கிண்டல் அடிப்பான்னு தெரியுதுல அந்த கட்சிக்கு. அதாவது காலங்காலமா எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் கட்சியில இருந்து தாவணைங்க, ஒரு தற்குறி கட்சிக்கு தாவணைங்க. ஓகே, அப்ப வந்து எல்லாம் தெரிஞ்சுதான் போறீங்க. அங்க வாங்க, அதாவது ஒரு கிண்டல் அடிக்கிற ஒரு தற்குறி கட்சின்னு தெரியும். அந்த கொடியை தூக்கி சோடர்ல போட்டா எல்லாம் கிண்டல் அடிப்பான்னு தெரியும். அப்ப தெரிஞ்சும் அந்த கட்சிக்கு போறீங்க அப்படின்னா அப்ப யாரோட அழுத்தத்துல நீங்க போய் அங்க ஜாயின் பண்றீங்க?
இல்ல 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 நான் சொல்றது கேளுங்க. ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நான் ஜம்ப் பண்ண பண்ணிருக்கேன்.
அஜித் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை சொல்லி சுத்திடுவேன். செருப்பாலே அடிக்கின்றவங்க எல்லாம் தலை பேண்ட் எல்லாம் சேர்ந்து தலை ரசிகா தளபதி தொண்டன் எவன் சொல்றான் அவனெல்லாம் செருப்பாலே அடிக்க.
நீங்க நினைக்கிற மாதிரி இவன் பொறுப்பானவன் இல்லம்மா.
எல்லாம் எல்லாம் தலை ரசிகா சொல்றான்.
நம்பர் ஒன் பொறுக்கி.
எவன் தலை ரசிகா தளபதி தொண்டன்றானா செருப்பாலே அடிக்க.
இப்ப எப்படி இருக்கு மொகர? நல்லா இருக்குது. ஏன்னா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்.
அப்புறம் ஒரு அதிசயம், அப்புறம் ஒரு அதிசயம்,
ஒரு அதிசயம். என்ன அதிசயம்? இதான் ட்விஸ்டே படத்துல, டேர்னிங் பாயிண்டே இதுதான். அந்த அதிசயம், அந்த ஆச்சரியம் என்னன்னா அதிசயம்.
அதிசயம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம்.
கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மையா? கண்டுபிடிச்சாதாங்க அது உண்மை. ஒரு உண்மைனா கண்டுபிடிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பூமிக்கு அடியில் புதையல் இருக்குதுன்னா அது கதை, கட்டுக்கதை. தோண்டி கிண்டி இந்த புதையல் எடுத்தா அது உண்மை. அப்போதான் அது உண்மை, கண்டுபிடிச்சாச்சு உண்மை. கண்டுபிடிக்க முடியாத உண்மையா? இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நீங்கள் வேற தருக்கு மெர்க்குரி, நீங்கள் உங்களுக்கு புரியணும்னா நிலால கேள்வி வடை சுடுதுல்ல, அந்த கதை கதை.
நீங்க நினைக்கிற மாதிரி இவன் பொறுப்பானவன் இல்லம்மா. நம்பர் ஒன் பொறுக்கி.
இப்போ நம்ம நிலாவுக்கு போனால் அங்கே ஒரு கேள்வி வடை சுட்டுச்சுன்னா அது உண்மை. சுடாத வரைக்கும், கண்டுபிடிக்க முடியாத வரைக்கும், பார்க்காத வரைக்கும் அது பொய். அப்போ கண்டுபிடிச்சாதான் உண்மை. உங்ககிட்ட போய் இந்த விளக்கெல்லாம் குத்துனுங்கிறேன் நான் ஒரு முண்டை, என்ன சொல்றது இல்லை. எதுக்கு இந்த விளக்கம்? அதை கண்டுபிடிக்க முடியாத உண்மை. நீங்கள் தான் மெர்க்குரி ஆச்சே, பெரிய மனுஷன், தற்குறின்னு சொல்ல முடியல, மெர்க்குரி. சரி, ஏதோ ஒரு உண்மை.